உனக்கு யாருக்கு அதிகாரம்
பப்ளிக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது.
அவங்க வந்து நான் மனு
அதை விட பப்ளிக்கே கேட்கறது மனுவை கொத்து கேட்டுக்குப்பா. மனு கொடுத்து தான் கேட்டுக்கணும்.
பப்ளிக்கு ரைட்ஸ் இருக்குது.
அவ்வளோதான் கொடு. நீ சாவி கொடு, சாவி கொடுப்பா அவர்களை.
பப்ளிக்கு ரைட்ஸ் இருக்குது நிறுத்துறதுக்கு.
அவர்தான் சாவி கொடு.
நான் எப்படி கொடுக்க முடியும்?
சாவி கொடுக்குறியா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
பிசிஆர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா?
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க,
ஆமாம், ஜாதி வச்சு நான் எஸ்சி ஓட்டிங்கிறேன், இவர் வந்து தடுக்கிறாரு, பிடிக்கிறாரு, நான் கொடுக்குறேன்ப்பா.
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க, நீங்கள் பரவாயில்ல கொடுங்க,
கூடு, நீ கூடு.
அவள் தான் கொடுக்குறேன். சாவி கொடுத்துரு, சாவி கொடுத்துருப்பா.
நீங்கள் கொடுங்க. நான் வந்து என் வீட்டு வேலைக்காசம் இங்கே வந்து நான் நிறுத்தல. நான் பப்ளிக் வேலை செய்கிறேன்.
அதுதான்ப்பா சாவி கொடுத்துரு, சாவி கொடுத்துருப்பா.
நான் பப்ளிக்கு எனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குது.
சாவி அதான்ப்பா பப்ளிக்கு வந்து மனு கொடுத்து தான் கேட்க முடியும்.
எங்கள் ஊர் இது. நான் ஆமாம்.
சட்டத்தில் இடம் எந்த வக்கீல்னாலும் கூட இட்டாந்து போட்டுக்கோ.
அதுக்கு நீ மண் திருடுவ, நீ மண் திருடுவீங்க, நாங்கள் பார்த்துன்னு சும்மா இருக்கணும் பப்ளிக்கு.
நேரடியாக தடுக்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. யாருக்கும் அதிகாரம் கிடையாது தடுக்கிறதுக்கு.
அதுதான் நீங்கள் மண் ஓட்டுவீங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துன்னு சும்மா இருக்கணும்.
நான் யாருக்கும் கூட ஏன்பா நீ கூட வக்கீல் சாப்பிட்டா நான் மனு தான் கொடுக்க முடியும். ஏன்பா நடத்தக்கூடாதுன்ட்டு. நான் வந்து சாவி எடுக்க
பப்ளிக் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அராஜகம் பண்ணல, உங்ககிட்ட வந்து எனக்கு துட்டு கொடுன்னு நான் கேட்கல.
யாரு ஊருக்காரெல்லாம் கிடையாதுப்பா.
எங்க ஊர்ல வந்து மண்ணு திருடுனா நான் கேட்க மாட்டோமா சார்?
ஏன்பா ஊருக்காரெல்லாம் கிடையாது. யார் சொல்றாங்க?
எங்க ஊர்ல மண்ணு திருடுனா நான் கேட்க மாட்டோமா?
யார் சொல்றாங்க?
நீங்க தான்
கேளு.
நீ தான் திறனீங்க,
திருடுறீங்க. நீங்க என்ன
யார் நானா?
நீ தான் திறனியா?
அப்ரூவல் வாங்கிறீங்க?
நீ சத்தியம் பண்ண எது?
நீங்க எந்த அப்ரூவல் வாங்கிறீங்க?
நான் ஏன் அப்ரூவ் வாங்குறேன்?
நீங்க ஏன் கிளைம் பண்றீங்க?
நீ விவோ கேளு.
உங்களுக்கு யார் அப்ரூவல் கொடுத்தது?
நீ யாருக்கு? எனக்கு ஏன் கொடுக்குறாங்க?
இந்த யார் அப்ரூவல் கொடுத்தது? நீங்க யார்?
நீ சொல். ஏன் நானு ஜேசி பத்தி?
நீங்க ஜேசிபி வச்சு எங்க ஊர் குளத்துல வேலை செய்யறதுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு?
ஆமா, நான் யாரு? நீ யாரு? நீ யாரு?
நீங்க யாரு?
நீ யாரு கேக்குது?
நான் இப்ப எந்த ஊருக்காரன் பப்ளிக்.
நான் பப்ளிக் இந்த ஊருக்காரன்.
நான் அதே மாதிரி
நான்
நீங்க இந்த ஊரா?
ஊருக்காரு, இந்த ஊருக்காரு.
இந்த ஊரா நீங்க?
இந்த ஊர் நான்.
ஏன் நீ குத்துக்கா கம்ப்ளைண்ட், குத்துக்கா கம்ப்ளைண்ட்.
உங்களுக்கு எந்த நான் குத்துக்கிறேன், நீங்க போ.
சாவி குத்து சொல்லு, இல்லைன்னா பிசிஆர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துரு.
நீங்கள் கொடுங்க, நீங்கள்
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நானும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஆமாப்பா, எஸ்சி வேலை செய்யறத தடுக்க கூடாதுப்பா.
பிசிஆர்னா கொடுங்க, எங்கே வேணாலும் கொடுங்க.
அதுதான் நான் சொல்ல முடியும். நான் பண்ணிட்டேன்.
சார் நீங்க யார வேணா இருங்க,
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சாவி கொடுக்க சொல்லு.
புரியுதுங்க? நீங்க யார வேணா இருங்க. நீங்க வந்து இல்லீகலா வந்து ஜேசிபி வச்சு மண்ணு வாடுவீங்க.
தபர் தம்பி, தபர் ஓடுறல ஓடுறல ஓடுறல.
ஏன் ஓட்டுறீங்க? ஏன் ஓட்டுறீங்க? என் ஊர்ல ஏன் ஓட்டுறீங்க?
மனு கொடு, மனு கொடு.
நான் மண்ணு குத்தாச்சு, நான் மண்ணு குத்தாச்சு.
ஆறை ஏத்துக்கிட்டோம், இது ஏத்துக்கிட்டோம். நீ ஏன் சாவி எடுக்கிற?
நான் ஏன் என் வீடு பூந்து திறந்தா நாங்க எடுப்போம்.
நீ யாரு? என் வீடு வண்டி எடுக்காது. என் வண்டி எடுக்கிறதுக்கு யாரு?
என் ஊர்ல வந்து திறந்தா நாங்க எடுப்போம்.
நீ யாரு?
நீங்க யாருங்க?
ஏன்பா திருடனா யாரு?
நீங்க யாரு?
என் ஊரில் நீ எதுக்கு வந்து மண்ணு திருடுறா?
நீங்க யாரு? நீங்க யாரு?
நான் தானே
நீங்க யாரு?
கேள்றா, சாவி
எடுத்துக்கிறேன்.
சாவி எடுத்து கொடுப்பா.
கேள்றா. 50 பேர் அடிச்சு சொல்றேன், 50 பேர் அடிச்சு சொல்றேன்.
ஏன் கொடுக்க சொல்கிறேன்? எது கொடுக்க சொல்கிறேன்?
சாவி கொடுப்பா வண்டி
வர சொல்றேன்.
கொடுக்க
வர சொல்றா.
சாவியா.
ஜாதி சண்டை ஆனா தானே அடங்குவாங்க.
முடியாது, கொடுக்க முடியாது,
என்னதா
நீ வர சொல்லுங்க.
கொடுக்க முடியாது.
ஆமாண்டா, சாவி குடுறா. டேய்,
கொடுக்க முடியாதுன்னா எப்படி அது?
யாரு கேட்டு நீங்கள் மண் ஓட்டுறீங்க?
சாவி வேண்டாம். டேய், சாவி வேண்டாம் எடுக்கிற நீ.
நீ
யாரு கேட்டு மண் ஓட்டுனீங்க?
டேய், சாவி வேண்டாம் எடுக்கிற நீ.
நீ மண் ஓட்டலையா? நீ
டேய்,
இன்னைக்கு மண் ஓட்டினாரு, இன்னைக்கு
மண் ஓட்டலையா? நீ
மண்ணு ஏன்டா ஓட்டுற?
மண் ஓட்டினாரு.
நேற்று முந்தா நேற்று மண் ஓட்டல? நீ
அதை
மண்ணு ஏன்டா நான் ஓட்டுறேன்?
மண் ஓட்டினல்ல,
நிறுத்திட்டேன், நான் இல்லை போயிட்டேன்.
அவன் ஓடுறான்.
ஓட்டினல்ல, மண் ஓட்டினல்ல,
மண்ணு ஓட்டுறா, குச்சி குடுறா, மண்ணு குடுறா.
ஆஹா,
மண் ஓட்டுனீங்களா?
மண்ணு குடுறா, குச்சி
நான் சொல்றது
நான்
குடுறா.
கேப்பா.
பப்ளிக்கு, இந்த ஊர் பப்ளிக்கு நான் கேட்பேன்.
சாவி குடுறா, சாவி குடுறா.
சண்டைக்கு நான் கேட்கலப்பா.
விவோ கிட்ட
நான் சண்டை போடல, உன்னை வந்து
நானே நீ வந்த
அவங்கள கேடு.
நான் சண்டை போடல.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுக்கிறோம்.
ஏம்பா, நான் சொல்றது கேளுப்பா.
என் ஊர் குளத்துல நீங்கள் மண் திருட்டுத்தனமாக நீங்கள் ஓட்டுனீங்க,
கரெக்டுப்பா. என்ன என் ஊரா இருந்தா கூட நான் கேட்கத்தம்பா கேட்பேன்.
சாவி குடுறா நீ.
திருட்டுத்தனமாக நீங்கள் மண் ஓட்டுனீங்க.
கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா, நீ யாரு?
நான் இதுக்கு ஆர்டர் காப்பி காமி, நான் சாவி கொடுக்குறேன்.
Who is person?
ஏது
இதுக்கு ஆர்டர் காப்பி காமினா,
Person
எதுக்கு?
மண் ஓட்டலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி, குளத்தை சீரமைக்கலான்றதுக்கு ஆர்டர் காப்பி காமி.
நான் கண்டுக்கிறேன். நான் ஏன் கண்டுக்கிறேன்? வாட்ஸ்அப் அவங்கள ஸ்பீக்கர் போடு. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாச்சு மேடம். மேடம், என் ஒய்ஃப்ல இருந்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பிச்சிட்டு
நான் பப்ளிக்காக கேட்குறேன். எனக்கு காமிச்சேன்னா நான் கொடுத்துட்டு நான் போயினே
அதுக்கு சாவி
மேடம் காலையில.
இருப்பேன்.
எடுப்பியா?
ஆமாம், நான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வந்து மேலதிகாரி
யார் அவங்க சொல்லுங்க?
அதுதான் மேடம், நீங்க கேட்டுங்க
சொல்லியிருக்கிறாங்க.
நீ ஏன் பேசுறீங்க?
மேடம்.
விவோ பேசுறீங்க.
மேடம், எங்க ஊராட்சி மேடம், ஊராட்சிக்கு ஒப்பப்படி இது குளம் அது.
நீ பேசாதடா.
நீங்க வந்து தாழ்தாருக்கு மனு குத்துக்குங்க. இது கலெக்டருக்கு அப்படிதான். நீ யாரு? நீ யார் கேட்கறது? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட தலைவர் நான் ஓட்டுறேன். நீங்க எப்படி கேட்க முடியும்? ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட குளம் உங்களுக்கு தான், ரெவன்யூ தான் அது. ரெவன்யூ தான் அது. நீங்க கேட்டுங்க ஆர்டிஐல, இல்லை நீங்க கேட்டுங்க.
ரெவென்யூ கிட்ட
கேட்டுங்க. ஆமா, தாழ்தார் நாங்க பேச மாட்டோம் மேடம். ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட வீடியோ கண்ட்ரோல், தலைவர் கண்ட்ரோல் மேடம் அது. நீங்க அது உத்தேச பட்டியல் நீங்க கேட்பீங்க மேடம். நீங்க ஏன் அது பேசுறீங்க? நீங்க பின்னாடி பச்சிங்களா இல்லையா? இந்த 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 குளத்து இரு மேடம், இந்தந்த இரு மேடம், இந்தந்த கலெக்டர் ஆர்டர் தான் மேடம்.
நீ ஏப்பா வீடியோ கீடியோலாம் ஏத்துங்கடா?
பச்சிங்களா இல்லையா நீங்க? இந்த இந்த குளம் எடுக்க சொல்லி
வேற என்ன பண்ண சொல்கிற?
அண்ணா
ஏன் அவர் எடுக்கல வீடியோ?
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க பாரு மேடம்.
எப்பா
இப்போ எடுக்கல வீடியோ.
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா?
இவரு என்ன பண்றாரு?
ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களா? நீ யாரு?
டேய், நம்மெல்லாம் வந்து நீ திரும்ப நீ உன் மூஞ்சி நான் பார்க்கணும், நீ என் மூஞ்சி நீ பார்க்கன்ற.
டேய், அதெல்லாம் ஒரு இவன் யாரு சாவி அடிக்கிறதுக்கு? நீ யாரா சாவி அடிக்கிறது?
சாவி ஏன்டா எடுக்கிற?
இவன் யார் சாவி அடிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குதா மேடம் உனக்கு?
அது தப்பு இல்லாத சாவி எடுக்கக்கூடாது. எல்லாம் வண்டி சாவி.
ஆ டேய், நான் ஏன்டா திருடுறேன்?
ஊர்ல வந்து மண்ணு திருடுவீங்க. டேய் நான்
யாரா ஓட்டுவான்?
ஏன் யார் ஓட்டுனது?
சொல்றேன்.
நீ ஓட்டலையாப்பா?
யாரா துட்டு கொடுப்பாங்க?
நீ ஓட்டலையாப்பா?
ஏன் எப்படி பண்ணுவீங்க?
நீ ஓட்டல மண்ணாப்பா?
இது யாருக்கா?
யார் ஓட்டுனது?
யாருக்கா?
சொன்னாங்கன்னு கேக்குறேன். உன்னை ஓட சொன்னாங்களா?
யாரு ஓட்டுவான்?
நீ
உன்னை யார் ஓட சொன்னா?
ஏன் ஓட்ட சொல்லலாம்?
தான் ஓட்டினா, நீ தான்
ஏன் ஓட்ட?
நீ ஏன் ஓட்டுற?
ஓட்டினா.
நீ
டிராக்டர் ஓடிச்சா?
நான் தான் ஓட்டுவான்,
ஏன் ஓட்டுற?
உன்
நான் தான்
நீ தலைவரா?
டிராக்டர் தான் ஓடிச்சு, உன்
தலைவன், நான் தான் நீஞ்சி வந்தேன்.
நீ உன் பொண்டாட்டி வர சொல்லு.
டிராக்டர் தான் ஓடிச்சு.
நீ தலைவரா?
ஏன் நான் போன? ஏய்,
நீ பேச கூடாது.
ஆ.
பொண்டாட்டிக்கிட்ட எல்லாம் சொல்லாத.
இல்ல ஆமா,
இல்ல
டேய், அமைதியாடுறா.
நான் உன் ஒய்ஃபா வர சொல்ல. யார் நான் தலைவரா?
அப்படி சொல்ற, அக்கா வர சொல்லுன்னு சொல்லு,
யார் நான் தலைவரா?
டேய், என்ன பாருடா,
அக்கா வர
உங்க ஒய்ஃப் தான்
என்ன பாருடா,
சொல்லுன்னு சொல்லு.
சொல்றேன். நான் ஏன்
பொண்டாட்டின்ற,
டேய் என்ன பாருடா,
நான் அக்கா சொல்ல முடியும்?
பொண்டாட்டின்ற.
டேய் டேய்
ஆமா, உன் ஒய்ஃப் தான் வர சொல்லலாம்.
டேய், ஒழுங்கா
டேய் என்ன பாரு, டேய்
ஆ.
பேசுறா.
டேய்.